வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ராகுலின் அனல் பறக்கும் பேச்சு, அதிரடி பேச்சு எப்படினாலும் சொல்லலாம். இன்றைக்கி பேச்சை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா தொலைக்காட்சியும் அதான் ஒளிபரப்பிட்டு இருக்காங்க. அகில இந்திய ஊடகங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாடு சேனல். ஏன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அக்னிவீர் திட்டத்தில் நம்ம இராணுவ வீரர்களுக்கு துரோகம், பேப்பர் லீக் விஷயத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு துரோகம், பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலமாக இந்திய பொருளாதாரத்துக்கே துரோகம், ராமர் கோயில் கட்டியவுடன் அங்கே மோடியும் அதானியும் அம்பானியும் மட்டும் கூப்பிட்டு உள்ளூர் மக்களை வந்து கூப்பிடாதனால கடவுளே உங்கள் மீது கோபித்துக் கொள்கிறார். இன்னும் சொல்லியிருந்தால் மருத்துவத்துறையில் ஊழல், கட்டுமானத்துறையில் ஊழல், இப்போ நடந்த 4-5 பாலம், ரயில்வே துறையில் முதலீடு இல்லாமல் ரயில்வே துறையில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. மும்பை விமான நிலையத்தை வந்து மோடி அதானியிடம் கொடுக்கணும்னு கடவுள் சொன்னாரா? அதாவது கடவுள்கிட்ட நேரடியாக பல தொடர்பில் இருக்க ஒரே தலைவர் மோடி தான் அப்படின்னு கிண்டல் அடிக்கிறது என்னென்னா, பார்க்குற நமக்கே என்னங்க இதெல்லாம் மோடி பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாரே, உள்ளே வச்சுருவாரோ, என்ன ஒரு அளவுக்கு மீறி பேசுகிறாரு. அதான் சொல்லிட்டார், பயங்கிறது என்னுடைய ரத்தத்திலே இல்லை. நம்ம சிவன் என்ன சொல்லியிருக்காரு, பயப்படுத்தாதே பயப்படாதே, அவ்வளோதான். நீங்கள் இந்துக்களுக்கு நீங்கள் மட்டும் பிரச்சனை இல்லை, குஜராத்தில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க தோக்க போறீங்கன்னு பட்டையை கிளப்பிட்டார். ஏன் இதை சொல்கிறோன்னா, நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் உரையை வந்து கிட்டத்தட்ட 2-3 தடவை பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு. அங்கே அந்த பக்கம் அமித்ஷா வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாரு. சபையில் வந்து பேசியது ஏன் சபையில் போய் இப்போ எல்லோரும் பேச நினைக்கிறாங்கன்னா, சபையில் நம்ம நினச்சதை பேசலாம், அங்கே நீங்கள் கோர்ட் அவமதி பழக்கெல்லாம் தொடர முடியாது. மோடி அவர்கள் சொன்னது கடவுளின் ஸ்ட்ரெயிட்டாக நான் பேசிகிட்டு இருக்கேங்கிறார். உண்மையா பொய்யா? அக்னிவீர் திட்டம் அப்படிங்கிறது, அக்னிவீரில் ஒரு இராணுவ வீரர் 5 வருஷம் வேலை பார்க்குறாரு. அவர் வந்து வேலையை விட்டு நின்னதுக்கப்புறம் என்ன வேலை பார்ப்பார்? நீங்களே கொஞ்சம் செக்யூரிட்டி வேலை பார்க்க முடியுமா? போய் கொஞ்சம் யோசனை பாருங்க. அரசாங்க வேலையில் இருந்துட்டு சரி செக்யூரிட்டி வேலையை பார்க்குறாங்க, எந்த தொழிலும் கேவலம், ரைட். அவர் கையில் கன் இருக்குது, அவர் ஏற்கனவே நல்லா வந்து இந்த கன்னில் பயிற்சி பெற்ற ஒருவர். அப்படிப்பட்டவருக்கு நீங்கள் ஒரு 20 வருஷம் நீங்கள் வந்து அவருக்கு இது கொடுத்து அதுக்கப்புறம் பென்ஷன் கொடுத்தா ரைட்டு. எதுவுமே கொடுக்காம இளைஞர்களுடைய கனவை சிதைப்பது நியாயமா? அக்னிவீர் திட்டம் அப்படிங்கிறது மோடியுடைய திட்டம், அது இராணுவத்தினர் கொடுத்த ப்ரப்போசல் இல்லை. அதே மாதிரி இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கையும் ஐயா மோடிக்கு கடவுள் தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ வந்து அந்த அயோத்தியில் வந்து அவ்வளோ நிலங்கள், அதுவும் குறிப்பாக இந்துக்களுடைய நிலங்கள் நிறையா பறிக்கப்பட்டு அங்கே விமான நிலையம் கட்டியிருக்கீங்களே, அந்த விமான நிலையத்துக்காக எடுக்கப்பட்ட நிலங்களுக்கு உரிய இழப்பீடு கூட இதுவரை கொடுக்கல, உண்மையிலே கொடுக்கல. அது மாட்டிக்க போகிறாங்க யோகி. அது என்ன காரணம்? நீங்கள் அயோத்தி அயோத்தி அயோத்தின்னு சொன்னீங்க, அதே அயோத்தியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய எங்கள் எம்பி ஜெயிச்சிருக்காருன்னு அவர் கை கொடுக்குறாரு. இன்னொன்று, மோடியை இரிட்டேட் பண்ணுற மாதிரி இன்னைக்கு எப்படி சொல்கிறதுனா, மோடியால் ஒன்றும் பேச முடியல, எல்லாத்தையும் மீறி இன்னொன்று சொல்கிறாரு, பிஜேபிக்காரங்க என்னை பார்த்தா வணக்கம் கூட சொல்கிறது இல்லை, மோடி கோச்சுக்குவாருன்னு வணக்கம் கூட சொல்கிறது இல்லை. ராஜ்நாத் சிங் பரவாயில்ல, அவர் ஒருத்தர் தான் சொல்லிட்டு இருக்காரு, இப்போ அவரே சொல்கிறாராங்கிற சந்தேகம். மோடி வந்து என்னை சிரிச்சுட்டே பார்க்க மாட்டார். உண்மைதான் அது. நீங்கள் பார்க்கும்போது நம்ம நிறைய வீடியோலாம் பார்த்தோம், மோடிக்கு அவ்வளோ எரிச்சல். இன்றைக்கி உட்காந்துருக்கிறத பார்த்தாவே யோசிப்பாங்க எல்லாரும், என்ன ஜி முதல்ல மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டமாக இல்லை. நீங்கள் பாருங்களேன் ஒரு முகத்தை, என்னன்னா இவ்வளோ நாள் ராஜா மாதிரி இருந்துட்டு எதிர்கட்சி தலைவர் பேச, முதல்ல எதிர்கட்சி தலைவர் போன தடவை பேசலை, ஏன்னா எதிர்கட்சி தலைவரே இல்லை. இப்போ எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் இருக்கும்போது முடியல, எப்படி சபையில் உட்கார்றது, பேச ஏகப்பட்ட கேள்வி கேட்குறாரு. கடவுளின் குழந்தை நீங்கள் தான் சொன்னீங்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா? என்னன்னா ஓம் பிர்லாவால் ஒன்றும் பேச முடியல, ஓரளவுக்கு நடிக்கலாம், எந்த அளவுக்கு அவர் நடிப்பார்? கடவுளின் குழந்தை கடவுள்னு சொல்லி செஞ்சங்கிறாருன்னா ஓம் பிர்லா அது வந்துங்க அப்படிங்கிறாரு. சொன்னாரா இல்லையா? ராம் பிர்லா அது வந்து என்ன செய்ய முடியும் அவரால்? அவரும் எந்த அளவுக்கு மேக்கப் பண்ணுமோ அந்த நவரச திலகம்ங்கிறாங்க பண்ணிட்டு இருக்காரு. பட் அவரை மீறி என்ன பண்ணுவார் அவரும்? ஏங்க 1 1 2 மோடி சொன்னது உண்மையா இல்லையானா ஆமாம் தான் சொல்லி ஆகணும். ஏற்கனவே சொல்லியிருந்தா 1 3 3ன்னு மோடி சொல்லியிருந்தா சொல்லி தானே ஆகணும். அதனால் இன்னைக்கு வெளுத்து வாங்கிட்டாரு எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு. விவசாயிகள் விவசாயிகள் சும்மா கதை விடாதீங்க. விவசாயிகளுக்கு வந்து இந்த மாதிரி ரோட்டில் உட்கார சொன்னது கடவுளா? மோடியும் அதானியும் மட்டும் அயோத்தி விழாக்கு கூப்பிட்டு மக்களை வந்து அந்த ரூம் இப்போ பாதி வழியிலே தடுத்தது யார்? கடவுளா? வெகுஜன மக்கள் உள்ளே வராமல் எப்படிங்க கடவுள் சந்தோஷப்பட்டிருப்பாரு? இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் இந்த எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கொடுத்து எங்களை உள்ளே கொண்டு வந்தது கடவுளா நீங்களா? போன தடவை அப்படி இருந்து நீங்கள் இப்படி இருக்கீங்க, ஒன்றுமே இல்லாத நாங்கள் எப்படி இருக்கோம்? இதான் எழுதி வச்சுக்கோ. இப்போ அதாவது என்னென்னா என்ன சொல்கிறதுனா, இன்றைக்கி பேசிய விதத்தெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சி அப்படிங்கிறது ஒன்று, இப்படி எதிர்கட்சி இருக்குமா அப்படின்னு சமீப காலத்தில் எல்லாரும் பேசக்கூடிய பேச்சு. அநேகமாக நமக்கு தெரிஞ்சு இங்கே மட்டும் இல்லை, வெளிநாட்டு ஊடகங்கள் கூட நாளைக்கு இதெல்லாம் பெரிய செய்தியாக வரப்போகுது இந்த செய்தி. இப்படி ஒருத்தர் ஆர்ப்பாட்டமாக பண்ணுவார். இன்னொரு பக்கம் ஒரு பயமும், ஏன்னா ராகுல் காந்தி ஓவராக பேசுகிறாரு, அடுத்து தகுதி இழப்பு என்னென்ன பேசுவாங்களோ, பிஜேபி எதையும் பண்ணும், பழைய விஷயத்தெல்லாம் தூசு தொட்டும், அவர் பிரிட்டிஷ்காரரு அவர் இத்தாலிக்காரருன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த அட்டாக் வந்து மோடி உண்மையிலே எதிர்பார்க்கல நம்ம. ஆனால் நீங்கள் தொடர்ந்து நம்ம பதிவு பாருங்க, நம்ம சொன்னோம் மோடி அவர்கள் உள்ளே உட்காந்து அவரால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அவருக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிறது நமக்கு எப்படி தெரியும்னா, அவர் வந்து அவரே பேசுவார், ஒரு எதிர்த்து எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டார். நீங்கள் ஒரு விவரமான ஆளாக இருந்தால் பேசணுங்க. என்ன வாக்கு இன்னைக்கு கூட பாருங்க, ராஜ்நாத் சிங் பேசுகிறாரு, யார் யாரோ கான்ஸ்டியூஷன் புக்கெல்லாம் எடுத்துகிட்டு பேசுகிறாங்க, அந்த புக்கில் என்ன இருக்குதுன்னு கூட தெரியாது உங்களுக்கு பேசுகிறாங்க. இன்னொருத்தர் சவுண்டெல்லாம் விட்றாரு, நம்ம ஒன்றும் புரியல. சவுண்டு விடுறதுன்னா எல்லாரும் விடலாம். ஒரு ஜனநாயகத்தில் வந்து சவுண்ட் விடுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. சவுண்ட் விட்டால் நீங்கள் பெரிய ஆளா சொல்லுங்கள்? 40 பேர் எக்ஸ்ட்ரா இருக்கீங்க, அது பெரிய பெரிய எண்ணிக்கை. அது அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்தடுத்து எலெக்ஷன் வருது. எல்லாத்தையும் தாண்டி பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே மோடியை பிடிக்கல. சூப்பர் வார்த்தை அது. உள்ளுக்குள்ள அதாவது சௌகான்லாம் உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார், பரவாயில்லப்பா நம்ம சொல்கிறத சூப்பராக சொல்கிறார், உள்ளுக்குள்ளே இருக்குமா இருக்காதா? அதான் நம்ம ஏற்கனவே சொன்னோமே, ரெண்டு விஷயம் ஒரு தலைவருக்கு. ஒரு தலைவரை பார்த்து கட்சியில் இருக்கவங்களுக்கு பயம் இருக்கணும், இல்லை விசுவாசம் இருக்கணும். ரெண்டு இன்னைக்கு பிஜேபிகிட்ட இல்லை. அதுதான் இந்த சிக்கல்.
அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸை பற்றி பிரித்து மேயிறாங்க எல்லாரும். நம்ம சொன்னோம், ஆர்எஸ்எஸும் மோடியும் ஒன்று தான், ரெண்டு பேரும் ஒன்று தான். இவங்க ரெண்டு பேரும் இவர் அவங்க திட்டுற மாதிரி திட்டுவாங்க, சும்மா வேலை. அது ஆர்எஸ்எஸ்ங்கிறது சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத ஒரே இயக்கம் ஆர்எஸ்எஸ். இந்தியாவில் ஆர்எஸ்எஸ் ஒரு மோசமான சக்தி, உண்மையா இல்லையா? ஆர்எஸ்எஸ்ன்னு டிராயர் போட்டு எதுக்குங்க நீங்கள் அணிவகுப்பு நடத்துறீங்க? என்னங்க சொல்ல போறீங்க? அந்த தடி வச்சுட்டு வேற போறீங்க, என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆர்எஸ்எஸ் ஊக்குவிக்கிறது யாரு? ஐயர் தானே. எங்க நம்ம பேச வேணாம்னு பார்த்துட்டு இருக்கோம், ஜாதியெல்லாம் பற்றி பேச வேணாம்னு. உண்மையாக என்ன என்ன நடந்துட்டு இருக்குது? இன்னைக்கு பெரிய பொறுப்பில் இருக்கவங்களாம் யாருங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி கண்ணை மூட்டு பாருங்க, கொஞ்சம் இந்த பக்கம் சுற்றி பாருங்க. அதான் நம்ம சொன்னோம்ல, ஜெயலலிதா அவர்களிடம் மட்டும் யாராவது ஒரு பிராமணர் இந்த மாதிரி சசிகலா இடத்துல இருந்திருந்தா இந்நேரம் அந்த கட்சியே இருந்திருக்காது, எப்பயோ இருந்திருக்காது. இந்த அம்மா இருந்துட்டு 1000 விமர்சனம் இருக்கலாம் சசிகலா அவர்கள் மேலே நமக்கு, அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. இந்த தினமலர் பேப்பர்லாம் பாருங்களேன், அவங்க வந்து சசிகலாவை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அவள் இருக்க வேண்டிய இடத்துல யாரோ இருக்காங்களே, அந்த கோபம் பொங்குது, பொங்க இதுதான் நமக்கு வேணும். இவங்களுக்கு ஏன் வந்து எச் ராஜாக்கெல்லாம் பெரியார் ஈவேராவான்? அதெல்லாம் எச் ராஜாவை பற்றி நம்ம அவர் பேரே நம்ம பேர் வேணாம், ரொம்ப அசிங்கம். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா சில பேர்லாம் நம்ம வந்து ஆனால் பரவாயில்ல, கரெக்டான இடத்துல தான் அவங்கெல்லாம் இருக்காங்க. மற்றபடி நம்ம தொடர்ந்து சொன்னோம், மோடி அவர்கள் பதவியில் இருக்கலாம், ஆனால் ஏன்டா இருக்கும்னு டெய்லி கதற அளவுக்கு பண்ணிட்டான். அமித்ஷா நம்ம தான் யோசிக்கிறோம், அமித்ஷா கூட பிபி கிபி இருக்குமான்னு தெரியல, பொங்குறாரு. அவரால் என்ன பேசுறது ஏது பேசுறது? அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றம் பண்ணால் கடுமையான தண்டனையா? மணிப்பூருக்கு ஏன் போல? குக்கி மைத்தி இனம் இவங்கெல்லாம் போராட்டம் நடத்துறாங்க, நீங்கள் ஏன் போகல? மணிப்பூர் இந்தியாவான்னு ராகுல் காந்தி கேட்குறாரு. உங்கள் பதில் என்ன சொல்லுங்கள்? ஒன்றுமே மோடியால் சொல்ல முடியலையே. அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் இல்லைங்க. இன்னைக்கு நீங்கள் அந்த இதை பாருங்க, பார்த்தா அந்த ஜீக்களுக்கெல்லாம் கொந்தளிக்கும் பாருங்க. கேட்டால் அண்ணாமலை மெச்சூரிட்டி இல்லை பாரு, அது அவருடைய மெச்சூரிட்டி, நம்ம என்ன அவரை பற்றி பேச முடியும்? அதனால் பதவிக்காக எந்த எல்லைக்கும் போகலான்னு இவங்க முடிவாக வேண்டாம். பணம் மட்டுமே பிரதமனில் பந்த பாசமே எதடானாலும் அந்த மாதிரி இவங்கெல்லாம் பேச்சே நம்ம வச்சுக்கூடாது. இவங்கெல்லாம் என்ன பண்ணால் சரி ரைட், ஏதோ தமிழராக போயிட்டார், பேச வேண்டியதான், ஏதாவது பண்ணிட்டு போட்டு. மற்றபடி இன்னைக்கு நம்ம என்ன இந்திய மக்கள் நினைச்சாங்களோ, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு தடுத்தீங்களா? சிலிண்டருக்கான மானியம் 2-3 மாதம் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் கொடுக்கல. தொடர்ந்து பேப்பர் லீக், அந்த லீக்கு, இந்த லீக்கு, மொத்தமாக எல்லாத்தையும் பால் பண்ணிட்டு இங்கே அமைதியாக உட்காந்துருக்கீங்களே. கேட்டால் மோடிக்கா சர்க்கார், இப்போ சொல்லுங்கள் மோடிக்கா சர்க்கார்னு. அதாவது மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்று பெரும்பாலான இந்தியர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அதையும் தாண்டி இப்போ நம்ம சொல்கிறோம், நம்ம கூட யோசிச்சோம் ஜார்க்கண்டில் வந்து பிஜேபி ஜெயிக்கணும். இப்போ நம்ம சொல்கிறோம் ஜார்க்கண்ட்லையும் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும். ஏன்னா குஜராத்லேயே காங்கிரஸ் ஜெயிக்குன்னு இவ்வளோ வில் பவரோட சொல்லும்போது இன்றைக்கி மகாராஷ்டிராவில் இருக்க மக்கள்லாம் எப்படி யோசிப்பாங்க? ஏன்னா நம்ம நினச்சதெல்லாம் சொல்கிறாரே. அதாவது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரான குற்றங்கள் மோடி ஆட்சியில் அதிகமாகுது, பெண்களுக்கான குற்றங்கள் அதிகமாகுது, விமான நிலையம் எல்லாத்தையும் தனியாருக்கு மயமாக்குறாரு, இவர் மட்டும் நல்லா இருக்காரு, இவங்க கட்சிக்காரங்க மட்டும் நல்லா இருக்காங்க, ரூபாய் நோட்டை குறைச்சதுல ஒரு கருமாந்திரமும் நடக்கலை. இதெல்லாம் மக்கள்கிட்ட பட்டவர்த்தனமாக நீங்கள் நாடாளுமன்றத்தில் பேசியது உலக நாடுகளும் பார்த்துட்டு இருக்காங்க, மறந்துடாதீங்க. நீங்கள் எத்தனை தடவை ராகுலை குறுக்கீடு பண்ணுறீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்று, எதிர்கட்சி தலைவராக இருக்க ஒரு புள்ளி வரத்தோட பேசணும். புள்ளி வரத்தோட பேசினாரா இல்லையா? நீங்கள் ராகுல் என்ன சொன்னீங்க? சின்ன பையன் ஒன்றும் தெரியாது நீங்கள, ஒன்றும் தெரியாத பையனே இவ்வளோ ஆட்டம் படிக்கிறாருன்னா நிறையா தெரிஞ்சவங்க காங்கிரஸில் பேசினா நீங்கள் என்ன ஆடி போயிடுவீங்க. ஆனால் மற்றபடி இன்றைக்கு சிறப்பு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இதுக்கும் ஜீக்கெல்லாம் முட்டு கொடுப்பாங்க, கொடுப்பது கொடுக்கட்டும், மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதை இவர் சொன்ன மாதிரி, நம்ம ராகுல் சொன்ன மாதிரி எதிர்கட்சியாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இப்போ பிஜேபி என்ன நினைப்பாங்கன்னா, மோடிலாம் என்ன நினைப்பாரு, வந்தது சரிதான், ஒரு 40 சீட்டு வந்து தொலைஞ்சிடக்கூடாது, நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் பண்ணியிருக்கலாம், பாயெல்லாம் கூட அடித்து விரட்டி விட்டுருக்கலாம். இது என்னடானா பெரிய அம்சம். அவர் 1000 கேள்வி கேட்குறாரு. அடுத்து நாடாளுமன்றம் வந்தால் இன்னும் நிறைய கேள்வி கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறது? இப்போ நாடாளுமன்றத்தை வரது பிரச்சனை இல்லை. இன்னொன்று, ஜி வந்து ஃபாரின் போகலான்னு பார்த்தா ஃபாரின் போகிறதுக்குள்ள நாயுடு நிதிஷ் யாரோ பண்ணிட்டா என்ன பண்ணுறது? அதனால் ஜி ஒரே பதட்டத்தில் இருக்கார். அநேகமாக கடவுளிடம் இப்போது பேசிக்கொண்டு இருப்பார். அண்ணாமலை சிரிக்காமல் சொல்லுவார், அதை பேசிக்கொண்டிருப்பார். ஒரு நல்ல முடிவை கடவுள் சொல்லுவார். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.